இல்லை இப்போ அது சரிப்பா, வேளாங்கண்ணி மாதா பனிமய மாதா கோவில் இருக்குது, வேளாங்கண்ணி மாதா சர்ச் இருக்குது, முஸ்லீம்ஸே வந்திருக்காங்கம்மா அந்த சர்ச்சுக்கு, நானே பார்த்துருக்கேம்மா. எவ்வளோ ஹிந்துஸ் வராங்க அந்த சர்ச்சுக்கு. அதுக்குன்னு என்ன பனிமய மாதாவும் வேளாங்கண்ணி மாதாவும் வேணாம்னு சொல்லிட்டாங்களா? வரவங்களை வர வேணாம்னு சொல்லிட்டாங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை வச்சு அரசியல் பண்ணுறவங்களுடைய பேச்சு இதெல்லாம். மக்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் தெளிவாக தான் இருக்கிறாங்க. என்னன்னா எதில் பார்க்குறாங்க இவங்களோட பிரச்சனை என்ன, நீங்கள் வந்து மதம்ன்றது வந்து ரேசிசமை வந்து என்கரேஜ் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அதுதானே கம்ப்ளைண்ட்டு.
அதுதான். ம்.
ரேசிசம்னா என்ன, இன்னொருத்தர் போய் கொண்டுட்டாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. திருமண விஷயத்துல அவங்களுடைய சமயத்துக்குள்ளேயே அவங்க வரன் தேடுறாங்க. எதுனா அதை கண்டினியூ பண்றதுக்காக. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, ஒன்று நீ இந்த கோட்டில் இரு. இப்போ கிளாஸை பிரிக்கிறோம், ஏ செக்ஷன் பி செக்ஷன் பிரிக்கிறோம். ஏன் பிரிக்கணும்? செக்ஷன் பிரிக்காம 200 பேரையும் ஒரே இதில் வச்சுக்கலாம்ல. ஏன்னா பிரித்து நீங்கள் கரெக்டாக அதை வந்து ஒரு ஒழுங்குபடுத்துறதுக்கு தானே நம்ம பிரிக்கிறோம், கரெக்டுங்களா? அப்போது ஒருத்தர் நான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் தானே படிக்கிறேன், நான் இன்னைக்கு ஏ செக்ஷனில் உட்காருவேன், நாளைக்கு பி செக்ஷனில் உட்காருவேன்னு சொல்லிட்டு இது பண்ண முடியுமா? அட்டண்டன்ஸ்னு ஒன்று எடுப்பாங்களா? ரெக்கார்டுன்னு ஒன்று வேணும்ல.